Hello viewers, Aaha Kalyanam new promo. Anamika தேவையில்லாத பிரபாவை டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க தூங்கிட்டு இருக்கும்போது அவங்க மேலே தண்ணியை ஊற்றிடுறாங்க. உடனே டக்குன்னு வந்து எந்திரிச்சிடுறாங்க. என்னாச்சுன்னு உடனே, அதுவா மழை இது வெளியே வரும் போல், அதோட தண்ணி தான் போல இது அப்படின்னு வாங்க நக்கல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அனாமிகா தான் அது தண்ணி ஊற்றுனாங்கன்றது பிரபாக்கு தெரியும். அதுக்கப்புறம் அங்கேருந்து போன உடனே, இந்தாங்க உங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வந்திருக்கு, எனக்காடா அழகி அப்படின்றாங்க. ஆமாம் நீங்கள் குடிங்க, அவங்க பண்ணுறதை பெருசாக எடுத்துக்க வேண்டான்றாங்க. சரிடா அழகின்றாங்க. அப்புறம் அழகி அங்கேருந்து போனோடனே மறுபடியும் அனாமிகா டார்ச்சர் பண்ணணும்னு சொல்லிட்டு வராங்க ரூமுக்கு. அப்போ வந்து அவங்களோட சாரியை பார்க்குறாங்க. பார்த்தா எல்லாம் கிழிஞ்சு போயிருக்கும். பிரபா அதை பார்த்து ஃபீல் ஆகுறாங்க. அச்சோச்சோ, சாரி எல்லாம் கிழிஞ்சு போச்சா, ஐயோ வேற மாதிரி கூட உங்ககிட்ட இல்லை போலியே பிரபா அப்படின்னு அனாமிகா சொல்கிறாங்க. ஏ அனாமிகா, நடந்தது ஏதோ ஒரு கல்யாணம், அதுவும் வந்து எனக்கே தெரியாத விஜய் தாலி கட்டுவாருன்ட்டு, ஆனால் தேவையில்லாத நீ பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, உன் வேலை என்னவோ அதை மட்டும் பாருன்ட்டு பல முறை நான் சொல்லிட்டேன், ஆனால் கேட்காத, நீ தேவையில்லாத என்கிட்ட வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, ஒழுங்காக உன்னோட வேலை என்னவோ அதை மட்டும் பாரு, அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்றாங்க. அப்படியா, நான் இதே மாதிரி தான் உன்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பேன், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு சவால் விடுறாங்க. அனாமிகா பண்ணுற டார்ச்சரில் பிரபா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதோட இந்த ப்ரமோவை முடிச்சிருக்காங்க. Thank you.